Sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருத்மஸ்தகாஞ்சலி பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதே நமத ராட்சசாந்தகம். எங்கெங்கெல்லாம் ஸ்ரீ ராமநாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் கண்களில் நீர் பெருக்கெடுக்க பக்தி பரவசத்துடன் அமர்ந்திருக்கும் நபர் எவரோ அவரே அனுமன். இன்றைய பாடலில் அனுமன் சீதையினை அசோகவனத்தில் கண்டுகொள்வதையும் கணையாழி கொடுத்து சூடாமணியினை பெற்றுக்கொண்ட அனுமன் அசோகவனத்தினை எரித்து இலங்கா தகனம் செய்வதையும் காணலாம். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அன்பே தமிழே ஆடுகவே, அன்னை ஜானகி மனம் கவர்ந்த அஞ்சனை மைந்தனை பாடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. அஞ்சனை மைந்தன் அன்னையை தேடி அசோகவனம்தான் சென்றானே, அரக்கிய நடுவில் அன்னை தேவியை அஞ்சனை மைந்தன் அறிந்தானே. அஞ்சனை மைந்தன் அன்னையை தேடி அசோகவனம்தான் சென்றானே, அரக்கிய நடுவில் அன்னை தேவியை அஞ்சனை மைந்தன் அறிந்தானே. ராமநாமம் ஜெபிப்பவள் இவளே ஸ்ரீராமரின் சீதை என அறிந்தானே. ராமநாமம் ஜபிப்பவள் இவளே ஸ்ரீராமரின் சீதை என அறிந்தானே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. அரக்கியர் சூழ்ந்திட அன்னை ஜானகி அனலாய் நெருப்பினில் துவண்டாளே. அரக்கியர் சூழ்ந்திட அன்னை ஜானகி அளவாய் நெருப்பினில் துவண்டாளே. உயிரை மாய்த்திட எண்ணிய ஜானகி ஸ்ரீராமநாமத்தை கேட்டாளே. உயிரை மாய்த்திட எண்ணிய ஜானகி ஸ்ரீராமநாமத்தை கேட்டாளே. உவகை பொங்கிட உயர்ந்தே நோக்கினாள் உத்தமன் அனுமனை கண்டாளே. உவகை பொங்கிட உயர்ந்தே நோக்கினாள் உத்தமன் அனுமனை கண்டாளே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
ஸ்ரீராம நாமத்தை நாவினிக்க ராமதூதன் இசைத்தானே. ராமதூதன் நானே என்று ஸ்ரீராமசரிதம் உரைத்தாரே. ஸ்ரீராம நாமத்தை நாவினிக்க ராமதூதன் இசைத்தானே. ராமதூதன் நானே என்று ஸ்ரீராமசரிதம் உரைத்தாரே. அண்ணல் ராமரின் கணையாழிதனையே அன்னை சீதைக்கு அளித்து நின்றாரே. அண்ணல் ராமரின் கணையாழிதனையே அன்னை சீதைக்கு அளித்து நின்றாரே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. கணையாழிதனையே கண்டதுமே கண்கள் கண்ணீர் மழை பொழிந்ததுவே. கணையாழி தனையே கண்டதுமே கண்கள் கண்ணீர் மழையினை பொழிந்ததுவே. காகம் ஒன்று கணிகைக்கு நடுவில் வந்ததை தனியே எடுத்துரைப்பாய். காகம் ஒன்று கணிகைக்கு நடுவில் வந்தது தனியே எடுத்துரைப்பாய் என்றே உரைத்தவள் சூடாமணிதனையே அண்ணல் ராமர்க்கு அளித்து நின்றாளே. என்றே உரைத்தவள் சூடாமணிதனையே அண்ணல் ராமர்க்கு அளித்து நின்றாளே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. இன்னல்கள் எல்லாம் இனிமேல் இல்லை என்றே இளையோன் எடுத்துரைத்தான். அண்ணல் ராமரை அழைத்து வந்தே அரக்கர் குலத்தினை அழித்திடுவோம். இன்னல்கள் யாவும் இனிமேல் இல்லை என்றே இளையோன் எடுத்துரைத்தான். அண்ணல் ராமரை அழைத்து வந்தே அரக்கர் குலத்தினை அழித்திடுவோம் என்றே அனுமனும் எடுத்துரைக்க அன்புடன் அன்னையும் விடை கொடுத்தாள். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. கிங்கரத்தனையே அழித்து நின்றான். சம்பு மாலியை வதைத்து சென்றான். கிங்கரத்தனையே அழித்து நின்றான். சம்பு மாலியை வதைத்து சென்றான். பஞ்சசேனாபதிகள் எல்லாம் பஞ்சாய் பறக்க பறந்தடித்தான். பஞ்சசேனாபதிகள் எல்லாம் பஞ்சாய் பறக்க பறந்தடித்தான்.
அக்குமாரன் அழித்துமே அனுமன் ஆனந்த தாண்டவம் ஆடி நின்றான். அக்குமாரனை அழித்துமே அனுமன் ஆனந்த தாண்டவம் ஆடி நின்றான். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. இந்திரஜித்தும் வந்து நின்றான். இளையோன் தன்னையே பிடித்து சென்றான். இந்திரஜித்தும் வந்து நின்றான். இளையோன் தன்னையே பிடித்து சென்றான். பிரம்மாஸ்திரத்தில் கட்டுண்டான் அனுமன் அரக்கன் ராவணன் முன் நின்றான். பிரம்மாஸ்திரத்தில் கட்டுண்டான் அனுமன் அரக்கன் ராவணன் முன் நின்றான். அரங்காசினத்துடன் அரக்கனுமே வைத்தான் தீயினை வாளினிலே. அடங்காசினத்துடன் அரக்கனுமே வைத்தான் தீயினை வாளினிலே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. மகிழ்ந்தது வானரும் பறந்தது விண்ணில் வான வேடிக்கை செய்ததுவே. மகிழ்ந்தது வானரும் பறந்துமே விண்ணில் வான வேடிக்கை செய்ததுவே. சுட்டது குரங்கு கெட்டது கடிநகர் என்றே குரலொலி எழுந்ததுவே. சுட்டது குரங்கு கெட்டது கடிநகர் என்றே குரலொலி எழுந்ததுவே. வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை வேந்தன் அரக்கன் செயலாலே. வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை வேந்தன் அரக்கன் செயலாலே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ராமதூதனை பாடிடுவோம் ஸ்ரீ ராமஜெயம் என எழுதிடுவோம். ராமநாமத்தை ஜபித்திடுவோம் நாம் நாளும் இன்பம் பெற்றிடுவோம். ராமதூதனை பாடிடுவோம் ஸ்ரீ ராமஜெயம் என எழுதிடுவோம். ராமநாமத்தை ஜபித்திடுவோம் நாம் நாளும் இன்பம் பெற்றிடுவோம். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அன்பே தமிழே ஆடுகவே. அன்னை ஜானகி மனம் கவர்ந்த அஞ்சனை மைந்தனை பாடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. மீண்டும் சந்திப்போம்.